பதினேழாயிரம் கோடி வசூல் பண்ணியிருக்காங்க. கோவை my we three ads உண்மையான ஓனர் யார் தெரியுமா? அதிர வைக்கும் தகவல். கோவையில் செயல்படும் my we three ads நிறுவனம் இதுவரை பதினேழாயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்காங்க. அந்த பணத்தை வாங்கி மாத்திரை கொடுக்கறாங்க. அந்த மருந்துக்கு ஜிஎஸ்டிங்க. இந்த நிறுவனத்தின் உண்மையான உரிமையாளர் யார் தெரியுமா என அடுக்கடுக்காக புகார்களையும் கேள்விகளையும் எழுப்பி பதிலளித்துள்ளார் வழக்கறிஞர் சத்யானந்தன் என்பவர். கோவையை தலைமையிடமாக கொண்டு my we three ads என்ற ஆப்பை நடத்தி வருகிறார். இவர் யூடியூப் சேனலும் நடத்தி வருகிறார். இந்த my V three ads YouTube சேனலில் தினமும் இரண்டு மணி நேரம் விளம்பரம் பார்ப்பதன் மூலமும் புதிய நபர்களை சேர்ப்பதன் மூலமும் அதிக வருமானம் பார்க்கலாம் என விளம்பரம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது முன்னூற்று அறுபது ரூபாய் முதல் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரை உள்ள பல்வேறு பிரிவுகளில் பணம் செலுத்தி உறுப்பினராக சேரலாம் என்றும், தினசரி மொபைல் போனில் விளம்பரம் பார்ப்பதன் மூலம் ஐந்து ரூபாய் முதல் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் என்று my we three ஆட்ஸில் கூறப்பட்டுள்ளது. மேலும் பணம் செலுத்தும் நபர்களுக்கு அவர்கள் செலுத்திய பணத்திற்கேற்ப ஆயுர்வேத கேப்சூல்கள் வழங்கப்படுகிறதா. மேலும் புதிய நபர்களை சேர்க்கும் நபர்களுக்கு தனியாக பணம் வழங்கப்படுகிறதா. இதனை நம்பி தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கானோர் முதலீடு செய்துள்ளனர். தமிழ்நாட்டை தாண்டி கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா உள்பட பல்வேறு மாநிலத்தவரும் உறுப்பினர்களாக சேர்ந்துள்ளனர். முதலீட்டாளர்களுக்கு கூறியபடி அந்நிறுவனம் மாதம் மாதம் பணம் வழங்கி வந்ததாக பணம் கட்டியவர்கள் கூறி வருகிறார்கள். இந்நிலையில் மருத்துவர்களின் பரிந்துரையின்றி மாத்திரைகளை வழங்குவது சட்டத்திற்கு புறம்பானது என்று புகார் எழுந்தது. மேலும் தினசரி விளம்பரம் பார்ப்பதால் அதிக வருமானம் பார்க்கலாம் என ஆசை காட்டி பொதுமக்களை ஏமாற்றி பெரும் தொகையை வசூலித்து வருவதாக my we three ads நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் எழுந்தது. அந்த புகாரின் பேரில் my we three ads மீது சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே my we three ads நிறுவனத்திற்கு ஆதரவாகவும் பொய் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறி கோவை நீலாம்பூர் பைபாஸ் சாலையில் கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடியதால் அந்த பகுதியை ஸ்தம்பித்து போனது. இதையடுத்து பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் கலைந்து போக செய்தனர். அதே நேரம் சட்டவிரோதமான கூட்டத்தில் ஒன்று சேர ஆட்களை சேர்த்தல், முறையற்ற தடுப்பு, பொது இடங்களில் தொல்லை கொடுத்தல் ஆகிய மூன்று பிரிவுகளில் my we three ads நிறுவனர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் சத்யானந்தன் கோவை மாநகர குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் இன்று ஆஜரானார். இந்த சூழலில் புகார் கொடுத்தவர்களின் சார்பான ஆஜரான வழக்கறிஞர் my we three ads நிறுவனத்தினர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அப்போது அவர் கூறுகையில், சத்யானந்தன் அறுபத்தைந்து லட்சம் பேர் பணம் போட்டுள்ளதாக கூறுகிறார். இதில் முதலில் சேர்ந்த ஐந்து லட்சம் பேருக்கு பணம் வருகிறது. ஒன்று புள்ளி இரண்டு ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்தவர்கள் என்று பார்த்தால் சுமார் பதினேழு லட்சம் பேரிடம் ஒரு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிறார்கள். ஆக மொத்தம் பதினேழாயிரம் கோடி ரூபாய் வசூலாகியிருக்கு. பதினேழாயிரம் கோடி ரூபாய் என்ன கணக்கு? அதற்கு இருநூறு புதிய நிறுவனங்களை உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் துணை நிறுவனங்கள். எல்லா பேரும் அட்ரஸும் எங்களிடம் இருக்கிறது. இந்த இருநூறு நிறுவனங்களிடம் இருக்கிற காசை தான் இவங்க கொடுக்கறாங்க. அந்த மாத்திரை என்பது ஒரு வசிய மாத்திரை. அந்த வசிய மாத்திரையை தயாரிப்பவர் ரவி. இவர் கடலூர் மாவட்டத்தில் அந்த கம்பெனி வைத்திருக்கிறார். பாண்டிச்சேரியில் அந்த நிறுவனம் இருக்கிறது. அவர்தான் கவர்னரிடம் போட்டோ எடுக்க வைக்கிறார். அவர்தான் பாஜக தலைவர் அண்ணாமலையை சந்திக்க வைத்திருக்கிறார். எனவே இவர்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று கேள்வி எழுகிறது. ஏற்கனவே we three online மாதிரி பதினைந்து நிறுவனங்களை உருவாக்கி மூடியிருக்காங்க. We three ஆன்லைனில் மட்டும் ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறாங்க. ஆயிரம் கோடி வந்தவுடன் அந்த கம்பெனியை மூடிடுறாங்க.
இப்ப இந்த கம்பெனில பதினேழாயிரம் கோடி கிட்ட வசூல் பண்ணிட்டாங்க. பதினேழாயிரம் கோடி அடிச்சுட்டு ஓடணும். அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அடிக்க போறது யாரு? விஜயராகவன். மாட்ட போறது யாரு? சத்யானந்தன். இவருக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்ல. எம்எல்எம் நிறுவனத்தை பொறுத்தவரை கொடுக்கிற பணத்துக்கு மாத்திரை தராங்களாம். குறைஞ்சது மாத்திரைக்கு அஞ்சு சதவீதம் ஜிஎஸ்டி கட்டியிருந்தாலும் பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கு எவ்வளவு ஜிஎஸ்டி கட்டியிருக்கணும்? இந்த மருந்து சப்ளை செஞ்ச கடலூர் ரவி கட்டியிருக்காரா? ஹீரா ஹெல்த் கேர் நிறுவனத்துக்கும் இவர் தான் மருந்து சப்ளை பண்றார். இப்ப இருக்கிற my we three ஆட்ஸ்க்கும் இவர் தான் மருந்து சப்ளை பண்றார். இந்த நிறுவனத்தோட உண்மையான உரிமையாளரான விஜயராகவன் பதினோரு முறை மொரீஷியஸ் போயிருக்கார். திருநெல்வேலியை சேர்ந்த விஜயராகவன், அவரோட தம்பி சிவசங்கர், தங்கை குமாரி இவங்க தான் my we three ads நிறுவனத்தோட உண்மையான ஓனர். ஒரு லட்சம் வாங்கிக்கிட்டு மாதம் பன்னெண்டாயிரம் தராங்களாம். வங்கியில மாதம் எழுநூறு ரூபாய் தான் வட்டி தராங்க. அஞ்சு வட்டிக்கு மேல வாங்கினா கந்து வட்டி. ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரம் வாங்கிக்கிட்டு மாதம் பன்னெண்டாயிரம் எப்படி கொடுக்க முடியும்? இது எந்த சட்டத்துல வரும் அப்படின்னு ஏன் கேட்க மறுக்கிறீங்கன்னு வழக்கறிஞர் கேள்வி எழுப்பியிருக்கார்.